ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு வந்து பார்த்தா செப்டம்பர் மாதம் வந்து ஹோம்லே ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் வந்து ரிஷப் செட்டி இயக்கி நடித்த வெளியான படம் தான் வந்து காந்தாரா. இந்த படம் வந்து கர்நாடக மாநிலத்தில் வந்து து துளு அப்படிங்கிற பேசும் மக்கள் வந்து இவங்களுடைய சடங்கு முற்பட்ட பூதகோலா அப்படிங்கிற வழிபாட்டும் காடுகளுக்கும் தெய்வங்களுக்கும் உள்ளதை பற்றி வெளிக்கிறது தான் இந்த படம். காடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில உள்ள இந்த தொடர்பு வந்து படம் வெளியாகி பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. இதை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ், ஹிந்தி, மலையாளம் எல்லா மொழியிலும் டப் செஞ்சாங்க. இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி வசூல் வந்து சாதனை படைச்சது. முதல் பாகம் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா ரெண்டாவது பாகம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகா மாநிலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மு முதல் பாகத்துக்கு முந்தைய கதையை கூறும் படமாக தான் வந்து ரெண்டாவது படம் வந்து அமையிருக்கு. பிரம்மாண்டமான பட்ஜெட் படத்தில் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கா காந்தாரா படத்தில் ஷூட்டிங் எல்லாமே கர்நாடக மாநிலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் வந்து கேரள மாநிலத்திலேருந்து வந்த விஜு அப்படிங்கிறவர் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். நாற்பத்து நாற்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு மிஜுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு தான் வந்து ஆயிருந்தது. அவருக்கு திடீர்னு வந்து நெஞ்சு வலி ஏற்பட்டது. இவர் வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே அவரை காப்பாற்ற முடியலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் டான்ஸ் ஆடும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்பட்டது. ஆனால் கார் விபத்தில் யாருக்கும் என்ன ஏற்படலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் உள்ள நதியில் வந்து மூழ்கி இறந்துட்டாரு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட மூணு பேர், அதுவும் சின்ன வயசு மூணு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இப்போ மூணு பேர் இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி படப்பிடிப்பு குழுவினர் வந்து அதிர்ச்சியில் இருந்தாங்க. இதுக்கப்புறம் இந்த படப்பிடிப்பு தொடருமா அப்படின்னு தெரில. தொடர்ந்து படப்பிடிப்பு ஷூட்டிங் நடந்துக்கிட்டு தான் இருந்தது இருந்திருக்காங்க. இருந்தாலும் சில படங்கள் வந்து எடுக்கும்போது சில வந்து தெய்வங்கள் வந்து கோவப்படும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா பழங்கால தெய்வங்கள் பற்றி, காடுகள் பற்றி, மனிதர்கள் பற்றி இப்படி தான் வந்து போடுறாங்க. அதனால் கடவுளுக்கு பிடிக்கல, என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இப்படி நடக்கும். நிறைய பழங்காலத்துலலாம் வந்து சொல்லுவாங்க, ஃபோட்டோ கிடையாது, வீடியோ கிடையாது, சில தெய்வங்கள்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கும்போதே அப்படியே வந்து நொறுங்கி கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில தெய்வங்கள் வந்து ரொம்ப கோவப்படும். அந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கும்போதே சில பேர் சொல்லுவாங்க, அந்த ஃபோட்டோவில் எதுவுமே தெரியல, கருப்பாக தான் தெரியுது, நல்லா தானே எடுத்தேன்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து சொல்லுவாங்க சுத்தமாக அப்படி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அந்த மாதிரி தான் அப்படி என்ன நட என்ன ஆச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லி படக்குழுக்கள் வந்து பயந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த படப்பிடிப்பு தொடர தொடர என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியல. ரெண்டாவது பாகம் தொடர்ந்து வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஷூட்டிங்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து நான் வந்து எங்கே போயிருந்தேன் அப்படின்னா மார்க்கெட் வந்து போயிருந்தேன். அப்போ அதில் அப்போ வந்து நிறைய வீடியோக்கள்லாம் எடுத்துட்டேன். அந்த வீடியோக்கு தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோலாம் வந்து பாருங்கள். மார்க்கெட்லாம் வந்து டெ நியூ டெல்லியில் உள்ள மார்க்கெட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் போனது வந்து வந்து எத்தனை மணிக்கு போனேன், ஒரு இந்த அஞ்சே முக்காலுக்கு தான் போனேன். நான் போகும்போதே அஞ்சே முக்கால் தான் ஆயிடுச்சு. சீக்கிரம் போனால் கூட்டம் இருக்காது. அஞ்சே முக்கால் போனதால் கிட்டத்தட்ட திரும்பி வரும்போது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டம். நேரம் ஆக ஆக கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நான் எப்போவுமே எத்தனை மணிக்கு போவேன் அப்படின்னா நாலரைக்கு போவேன். ஒரு அஞ்சரைக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். ஆனால் இப்போ அஞ்சே முக்காலுக்கு தான் போனேன். திருப்பி வரவே ரெண்டு மணி நேரம். பஜாரில் ஏன் போகிறோன்னா எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கும். துணி அது இது எல்லாமே கிடைக்கும். பாருங்களேன், இல்லாத பொருளே வந்து இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு கிடைக்கும். அதனால தான் ஒரே இடத்துல நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு போனேன். நேற்று வந்து அக்கா பொண்ணு தோடெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்காக தான் வந்து போயிருந்தேன். பாருங்கள், இந்த வீடியோ உட்காந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்சிங் ஹவர்ஸ் வரும், இல்லைன்னா வராது. கிட்டத்தட்ட எவ்வளோ வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் வந்து எனக்கு வந்திருக்கு. இன்னும் நிறைய வர வேண்டியிருக்கு. வர வேண்டியிருக்குன்னா நீங்கள்லாம் பார்க்கணும். தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து வீடியோலாம் வந்து பாருங்கள். ட்ரெஸ்ஸு அது இது எல்லாமே இருக்குது பஜாரில் பாருங்கள். இன்னும் நிறைய வாங்க வேண்டி இருந்தது. ஆனால் அதெல்லாம் வாங்கிறதுக்கே முடியலை. ஏன்னா பக்கத்துலேயே போக முடியலை. அவ்வளோ கூட்டம் கூட்டம் அதிகமாக அதனால என்னால் போகவே வந்து முடியலை. அதனால் எதுவுமே வாங்க முடியலை. இந்த வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
बंदा किसका बंदा तो।
Manav.